ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா. இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசின்னா இந்த கும்பராசிக்காரா தான். எப்படி ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். அதனாலதான் இதோடைய உருவத்தை கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலான குணம், ஒரு 10 பேர் மதிக்கிறாப்புல ஒரு சிந்தனையாற்றல் குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்படி கும்பம்னாவே ஒரு மதிப்பு மரியாதை தாங்க. அறிவு பயங்கரமா மைண்ட் ஷார்ப்பா வேலை செய்யும் கும்பராசியை பொறுத்தவரை. இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்கவே முடியாதுங்க கும்பராசியை பொறுத்தவரை. எதுலையுமே சரி பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க. நல்ல கேரக்டருங்க, திறமையான குணம், திறமையான ஆற்றல், பயங்கரமான புத்திசாலி குணம் எல்லாமே இந்த கும்பராசி மட்டும்தான். எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது.
கண்டிப்பா சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க போகுது கும்பராசியில. கும்பராசியில பாருங்க, அனைவருக்கும் பாருங்க மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது, பாத்துக்குங்க, விட்டுறாதீங்க. உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை எடுத்து பாருங்க, மேக்சிமம் சுக்கிர புத்தி வராது, சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி உங்களுக்கு வரக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 4ஆம் வீட்டு அதிபதி. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே அவர் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி தந்தை தாயோட சொத்தும் நம்முடைய ஆன்மீக பயணமும் கிடைக்காம நம்ம நினைக்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்குற 9ஆம் இடத்துல ஒரு மனிதன் நல்லா இருந்தாவே நம்ம அப்பா தேடி வச்ச புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. தந்தை வழி சார்ந்த விஷயத்தோ, சொத்துக்கள், உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள், உழைப்பு இல்லாத வருமானங்கள், ஒரு பெரிய நிலைமைக்கு ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாமே இந்த 9ஆம் பாகம் தான். அதுக்கு யாருங்க அதிபதி? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? 7ஆம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. சரியாந்திர யோகம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல், விட்டுறக்கூடாது. கும்பத்துக்கு இனிமே யாரு வந்தாலும் கும்பராசிக்கார பதில் சொல்ல ரெடி. என்ன வந்தாலும் சரி, இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. நான் இப்படிதான் சொல்லுவேன். ஏழரை சனி வந்தாலும் சரி, ஏழரை சனிக்கான ஒரு நிலைமை வந்தாலும் சரி, இப்ப எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிப்பீங்க சுக்கிரனுடைய பார்வையால. ஜாதகத்துல சுக்கிரன் கேது நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், உங்களை யாருமே இப்ப அசைக்க முடியாது. அசைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஏன்னா பாதசனி என்ன பண்ணுச்சு? குடும்பத்துல வருமானத்தை தர பண்ணுச்சு, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய முயற்சி சரியா இல்லை, தொழில ஒரு இழப்புகளை சந்திச்சிங்க. கேட்டா கேட்டு பாருங்க, அவ்வளவு பேர் கும்பராசிகளை. சனி பகவான் சரியில்லாதவங்க படிப்போ கல்வியோ வேலையோ தொழிலையோ உத்தியோகத்திலேயோ ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா கும்பராசிக்காரக தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்பத்துல வருமானத்துல இன்கம் ரொம்ப தடைகளை சந்திச்சது யாருன்னா கும்பராசிக்காரக தான். படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் சரி. இப்ப பாருங்க எல்லாமே நல்லா இருக்கும். யாருமே இந்த கலியுகத்துல, உங்களுக்கு சொல்றேன் பாருங்க கும்பராசி என்பர்களே, யாருமே இந்த கலியுகத்துல கர்மா இல்லாம பிறக்க முடியாது. ஒரு உயிர் பிறக்குதுன்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுப்பார். அது எப்ப வேலை செய்யும்? உங்க ஜாதகர் சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த விஷயம் நடக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது. ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் கரெக்டா அக்யூரேட்டா தேதியையும் வருஷத்தையும் சொல்லுவாங்க.
நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், கும்பராசிக்காரங்க ஒரு பொது பலனா பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடுத்து அதிகமா பலனுங்கிறது கரெக்டா பாருங்கன்னு சும்மா சொல்லக்கூடிய விஷயம் தான். ஏன்னா கும்பராசிக்காரங்க நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே கும்பராசிக்காரா தான். அதிக ஜாதகமும் கொடுத்துருக்காங்க குரு சுக்கிரன் ஜோதி டிவியில. குரு சுக்கிரன் ஜோதி டிவியில அதிகமா சப்ஸ்கிரைப் பண்ணதும் இந்த கும்பராசிக்காரா தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை பேருக்கு திருமணங்கள் நடக்கல? திருமணம் தள்ளி தள்ளி போகுதா? திருமண தடை நிறைய பேருக்கு இருக்கா? காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எல்லாத்தையும் திருமண தடை நிறைய பேருக்கு இருக்கா? இனிமே திருமண தடை இருக்காது. திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். பிடிச்ச பெண்ணை கண்டிப்பா நீங்க திருமணம் பண்ணணும். கண்டிப்பா திருமணத்துல எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இது விட்டுறாதீங்க. குழந்தை பாக்கியம் திருமணம் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. அரசாங்க வேலையை விடாம முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரும், சாதகமா வரும். என்ன காரணம் தெரியுமா? புதன் உச்சமா இருக்காரு. சூரிய புதன் 8ஆம் இடத்துல திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும். சூரியன் சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரத்துல போறதுனால இங்க அரசாங்க வேலை யார் ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாமே அரசாங்க வேலை கிடைக்கும். அது இல்லாம சூரிய பகவான் சனி பகவானை பாக்குறார். அதாவது உங்க ராசி அதிபதிய இந்த சூரிய பகவான் பாக்குறதுனால இங்க அரசாங்க வேலை இருக்குது, அதை விட்டுறாதீங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி, அது தனியார் பேங்கோ கவர்மெண்ட் பேங்கோ, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இடம் பூமி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்க வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமா இருக்கும். அம்மாவோ அப்பாவோ இல்ல குடும்பத்துல வண்டி வாகனத்துல இப்ப செலவு இப்போ ஒரு மாசமா இருந்துச்சா, ஆகஸ்ட் மாசத்துலயோ ஃபுல்லா இருந்திருக்கும். குடும்பத்துல செலவு நிறைய இருந்திருக்கும், வண்டி வாகனத்துல செலவு இருந்திருக்கும், நிறைய கஷ்டத்தை பார்த்திருப்பீங்க, நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு ராஜா, இனிமே இருக்காது. அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், ஏதோ ஒரு சொத்து உங்க பக்கம் வரப்போது, நல்ல ஒரு யோகம் அடிக்க போது, விட்டுறாதீங்க. சுக்கிரன் பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இதான் நான் ரீசன், இதை வச்சுதான் சொல்றேன். சுக்கிரன் பார்க்கனால வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா நீங்க வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ராகு குருவோட சரத்துல, குரு சுய சாரத்துல போறாரு, குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது, சனி பகவான் குருவோட சரத்துல இருக்காரு. அப்ப ஏன் பயப்படுறீங்க? ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா இருக்க மட்டும் பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க, பலனை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு வரும். தொழில மிகப்பெரிய வெற்றி வரும். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்ம ஒரு யோகம் இருக்குது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இப்ப எடுங்க, லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? வெளிநாட்டுல இருக்கீங்க, எத்தனை பேர் வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, அவங்க எல்லாருமே லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை 100க்கு 100% நல்லா இருக்கும்.
அடுத்து கெமிக்கல் துறை அதை விட சூப்பரா இருக்கும். டிரைவர் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்த வேலை நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்த வேலை நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து எடுத்துருங்க, அடிச்சிரும். பெண்களுக்கு வெற்றி உண்டு. இப்ப நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரமே அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தாங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், பயங்கரமான திறமையான குணம். ஒரு முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றி தான் உங்க பக்கம். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்ச காரியத்தை சாதிக்க போறாங்க. வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ எல்லாம் சூப்பரா இருக்கு. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். திருமணத்தோட தடைகள் நீங்கிறோம். ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்குறீங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா உண்டு. படிப்புகள் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாம் தேடி வரும். அடுத்த சதயநட்சத்திரத்துல பிறந்த எதுலையுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம், உங்கள்ட்ட கலைகளை விரும்பக்கூடிய அதிகமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், நினைச்ச காரியத்தை சாதிக்கிறது, அரசியல், அரசாங்கம், வெளிநாடு யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும் சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகணும், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டமே இருக்காது. நல்ல ஒரு சுப செலவு சுபகாரியம், நல்ல வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், நல்ல ஒரு விஷயங்கள் தேடி வருது. நிறைய பேர் வேலை கிடைக்காம இருப்பீங்களா, அந்த வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டு வெளியூர்ல போவீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.